வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் இருபத்தி மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் இருபத்தி மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவன் அவர் கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது ஹேமந்த ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷ்ய புஷ்ய மாசே மகர மாதம் தை மாதம். அதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி ஐம்பத்தி மூன்று நாழிகை முப்பத்தி இரண்டு வினாடி. பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி.
இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் காரணம் என்னவென்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும் அவரவர்கள் அவரவர்களுடைய பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாவை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் தாங்கள் வருஷா வருஷம் தங்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாவை செய்ய வேண்டும். இது இந்த விஷயமானது இந்த பித்திருக்கர்மாவிற்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அனைத்து விசேஷங்களுக்கும் சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் பொருந்தும். அதன் பிரகாரம்தான் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் ஒரு தமிழ் மாதத்தில் இரண்டு அமாவாசையானது வருமேயானால் இரண்டாவதாக வரக்கூடிய அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது பார்த்தீர்களேயானால் ஒரு மாதமோ இரண்டு மாதமோ தங்களது குடும்பத்தில் தாங்கள் தங்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்கர்மாவானது அந்த மாதத்தில் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகுவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம், ஐம்பத்தி ஒரு நாழிகை ஆறு வினாடி, பின்னிரவு மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி ஆறு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது எதுவும் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டமான பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி பத்து நிமிடம் வரை குருஹோரை.
சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகின்றது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.